இருக்கிறாங்க. அப்ப நேற்று மாதிரிதான் போல தெரியுது, காமிச்சுட்டா அந்த புசுவானமா போயிடும், மௌலிகை காமிச்ச மாதிரி அப்படிதான் நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. சார் வாசிச்சுட்டு தாங்க நீங்க காமிக்கணும்னு சொன்னோம், ஊரறிய உலகறிய தானே சொன்னோம். இப்போ எல்லாரும் பத்து சொன்னோம், வெறும் கிதாபு மட்டும் வருது. ஏன்? ஓகே, நான் வாசி தானே கேட்டோம். அவருக்கு முடியாது, சம்பந்தப்பட்டவர் முடியாதுன்னு சொன்னா தெரிஞ்சவங்ககிட்ட கொடுத்து வாசிக்க சொல்லுங்கன்னு சொன்னோம். அவங்களா செய்யலாம், இது வரைக்கும் செய்யல. அப்ப நாங்க பதில் சொல்லல, பதில் சொல்லல, எப்படி பதில் சொல்றது? நான் கேட்கறேன். ஒரு ஆளை கையை கட்டி போட்டு சாப்பிடுறான், அவுத்து விடுங்க சாப்பிடுறேன் சாப்பிடுறான், பத்து தடவை சொல்லிவிடு, பத்து தடவை சொன்னேன் சாப்பிடலன்னா கையை தான் கட்டி போட்டு வச்சிருக்கீல, உதாரணத்துக்கு தான் சொன்னேன். அப்ப நீங்க சம்பந்தப்பட்ட தாங்க பதில் தரேன்னு சொல்லியிருக்கிறோம். அப்ப நீங்க வாசிங்க தாங்க, இப்படியே சொல்லிக்கிட்டே போனா இன்னும் நீங்க ஆயிரம் சொல்லலாம். மக்களுக்கு தெளிவா தெரியும் சொல்றது பொய், உண்மை அந்த ஏன் இவங்க வாசிக்கல காமிக்கல, மக்கள் வழங்கிடுவாங்க.
அருமை சகோதரர்களே,
உதாரணத்துக்கு அதே போல இந்த பன்றியுடைய மாமிசம் அல்லாத அப்படிங்கிறது முன்னாலே எழுதியிருந்தாங்க. அது வந்து நேரடியான சான்றின் அடிப்படையில நாங்க அவங்க தான் வாசிக்கிறோம். நேரடியான சான்றின் அடிப்படையில் இவற்றை இவற்றை என்ன அர்த்தம்? அந்த பன்றியுடைய மாமிசம் அல்லாத மற்ற உறுப்புகள் உண்ணக்கூடாது என்று கூற முடியாவிட்டாலும் பேணுதல் என்ற அடிப்படையில், அது என்ன பேணுதல்? மார்க்க பேணுதலா, அது உடல் பேணுதலா? ஏன்னா மார்க்கத்தின் பேணுதல் ஒண்ணு இருக்குங்க, உடல் பேணுதல் இருக்கு. ஒரு ஆளுக்கு கேஸ் இருக்கு, உருளைக்கிழங்கு சாப்பிடாத அப்படின்னு, ஏன் அவன் கேஸ்? ஒரு ஆள் சுகர் இருக்கு, சக்கரை சாப்பிடாத, அது வந்து உடல் பேணுதல். அது மார்க்க பேணுதலா? எந்த பேணுதல் தெரியல, ஆனா கூடும், நேரடியான சான்று இல்லையா. அடிப்படையிலேயே அவற்றை விலகிக் கொள்ள வேண்டும், ஆதாரம் கிடையாது அப்படிங்கிறாங்க. எங்க இருக்குன்னு அவங்க கேக்குறாங்களா? இந்த இருக்கு, அது அவங்க கேட்கட்டும், நாங்க நாங்க எழுதியிருக்கிற மூல நூலை தாங்க அப்படின்னு கேட்கட்டும், கொடுத்துடுறோம். அவங்க எழுதுனது தப்பு அப்படின்னு நாங்க சொல்லும் பொழுது மூணு தானே கொடுக்க தயார், இதை கேட்டா நாங்க கொடுத்துடுறோம். இப்ப அதை வந்து சூப்பு போடலாம் அப்படின்னாலும் வச்சாலும், ஏன்னா நகம்பு மட்டும் தானே கூடாது, மாமிசம் தானே கூடாது, எலும்பு, அப்ப சூப்பு போடலாமா? என்ன வேணுமானும் செய்யலாம், அதுல ஒரு பகுதி தான் சூப்புங்கிறது. நாங்க ஒண்ணு சொல்றோம், இப்போ வாபஸ் வாங்கணும் அப்படின்னு அவங்க சொன்னாங்கன்னு வச்சுக்கிறோங்க. வாபஸ் வாங்குறதுக்கு முன்னால இது நம்பி அந்த மனிதனுடைய நிலை என்ன, அதை விளக்கணும் இந்த மன்றத்துக்கு. அவன் உயிரா இருந்தாக்கா அவன் தெரிஞ்சிருப்பான். சப்போஸ் அவன் மோத்தா போயிட்டான்னு வச்சுக்கிறோங்க, இவங்க வாபஸ் வாங்குறதுக்கு முன்னால மோத்தா போனவனா இருந்தா அவன் நிலைமை என்ன? மறுமையில அப்ப அல்லாட்ட எப்படி மாட்டிக்கிட்டே இருப்பான்? மதுஹப மறுத்ததால் ஏற்பட்ட விளைவு என்ன அந்த மனிதனுக்கு? மறுமையின் வாழ்வே சீரழிஞ்சு போச்சு. எதற்காக வேண்டி இந்த உலகத்துல படைக்கப்பட்டானோ, எதுக்கு படைக்கப்பட்டான்? மறுமையின் வெற்றிக்கு தான். போச்சு. மதுஹப மறுத்ததால சீரழிஞ்சு போச்ச மறுமை வாழ்வு அந்த மனிதனுக்கு யாரு ஈடு கட்டுறது? அப்ப அதுக்கு அப்ப அதுக்கு என்ன சொன்ன கருத்துக்கு வாபஸ் வாங்கினா எப்படி? சாதாரண கருத்தா இருந்தா பரவாயில்ல, அதனால சொன்னதாங்க, அப்ப வாபஸ் சாதாரண கருத்தா இருந்தா பரவாயில்ல.
அப்ப இதுக்கெல்லாம் என்ன தீர்வு? இப்ப நாங்க சொல்ற ஆதாரம் காமிக்கிறோம், நீங்க சொன்னது ஆதாரம் காமிங்க, அந்த நூலை வாசித்து காமிக்கிறோம். இப்ப நாங்க வாசிச்சோம், நீங்க வாசிச்சு காமிங்க.
அடுத்து அதாவது வந்து மதுஹபை ஏற்றுக்கொண்டவங்களுக்கு எந்த விதத்திலேயும் வீழ்ச்சியே இல்லை. மதுஹபை ஏற்காதவர்களுக்கு வீழ்ச்சி என்பதற்கு இன்ஷா அல்லாஹ் அவர்கள் வாசித்து காட்டும் போது அதற்குரிய விளக்கங்கள் தரப்படும். மதுஹபை ஏற்றுக்கொள்ளாதவர்களுக்கு வீழ்ச்சி என்பதற்கு நான் சொல்லுகிறேன். இப்ப வந்து பன்றி மாமிசம் சாப்பிடலாம்னு சொல்லி ஒரு ஒரு சட்டம் சொன்னாங்க. அடுத்து பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் இறங்கி வந்து இவங்கள்ட்ட சொல்றாங்க, ஜும்மாவுக்கு முன் சுன்னத்து உண்டு. தொண்ணூத்தஞ்சுக்கு முன்னால என்ன சொன்னாங்க தெரியுமா? முன் சுன்னத்து இல்லை. நாங்க கேக்குறோம் சகோதரர்களே, இந்த தொண்ணூத்தஞ்சுக்கு முன்னால ஜும்மாவுடைய முன் சுன்னத்து இல்லை என்று, அதற்கு பிறகு முன் ஜும்மாவுடைய முன் சுன்னத்து இருக்கிறது என்று சொன்னாங்களே, குறிப்பிட்ட இந்த காலத்திலே எத்தனை பேர் உங்கள இறந்து போயிருப்பாங்க. அப்படி இறந்தவங்களை கியாமத்து நாளையில அல்லாஹ்வுடைய முன்னிலையில நிறுத்தப்படுது. அல்லாஹ் கேட்கறான், ஏன்பா நீ ஜும்மாவுக்கு முன் சுன்னத்து தொழுலன்னு கேக்குறான். எங்க தலைவர் தான் சொன்னாரு அப்படி. ஏன் தொழுவுல அப்படின்னு அல்லாஹ் கேக்குறான். அப்படி கேட்கும் போது சொல்றாங்க, எங்க தலைவர் தான் சொன்னாங்க, அதனாலதான் தொழுவுல அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அல்லாஹ் மறுபடியும் கேக்குறான், ஏம்பா உங்க தலைவர் தான் தொண்ணூத்தஞ்சுல வாபஸ் வாங்கிட்டார்ல, தொண்ணூத்தஞ்சுல வாபஸ் வாங்கிட்டார்ல, அது உனக்கு தெரியாது?
அன்புள்ள சகோதரர்களே, இப்ப சிலதுக்கெல்லாம் ஆதாரம்னு கேட்டாங்க. எல்லாம் பேப்பர் வச்சு பதினேழுக்கும் கையில கொடுத்துட்டோம். கொடுத்தோன்னு என்ன செய்யறாங்க, வாசி காட்டணுங்கிறாங்க. அரபில வாசிக்கணும்னு சொன்னதுக்கு பிறகு எல்லாம் அரபில வாசிக்கிட்டு இருக்கிறோம். அதுக்கும் பதில் சொல்ல காணா. அரபில வாசிக்கிட்டு தான் பதில் சொல்லிட்டு இருக்காங்க. கொடுங்க இந்த மையத்து எல்லாமே அதுதான் வருது, அதுக்கு பதில் சொல்ல காணா. அப்ப நல்லா தெளிவா தெரியுது, மனம் முரண்டுக்காக வேண்டி இவ்வளவு நேரம் பேசுறாங்களா, இதுல எதுக்காவது ஒண்ணுக்கு பதில் சொல்லிருக்காங்களா? இந்த பணத்தோட உறவு கொள்றதுக்கு மட்டும்தான் ஒரு ஒரு சப்பக்கட்டு ஒண்ணு கட்டினாங்களே தவிர எந்த ஒரு மேட்டருக்காவது ஒழுங்கான முறையில இதுக்கு இன்னது பதில், இதுக்கு இன்னது பதில், இது சரிதான், எங்க நிலைப்பாடு சரிதான், Hadhees சர்ப்பெல்லாம் ஆராய்ச்சி பண்ணிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லுங்க. இல்லைன்னா இந்த புக்கை எடுத்து காட்டி இந்த பக்கத்தில் தப்பாக இருக்கிறது என்று சொல்லுங்க. அவரே சொல்றாரு, வாசித்து ஆக வேண்டும் என்று நாங்கள் சொல்லவில்லை, வாசிக்க தெரியாது சொல்லுங்க. இது என்ன உங்களுக்கு கேள்வி? ஒப்பந்தத்தில் இருந்தா அதையும் செய்வோம். ஒப்பந்தத்தில் இல்லாத ஒன்றை யாரும் யாருக்கும் வற்புறுத்த இயலாது. ஆனாலும் நீங்கள் ஒரு அதை ஒரு பின்னடைவா கொண்டு போயிடக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டி சொன்னதெல்லாம் அரபியில் வாசிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு பிறகு கிட்டத்தட்ட அவர் அரபியில வாசிக்கணும்னு சொல்வதற்கு முன்னாடி இருந்ததை விட பின்னாடி அரபியில நிறைய வாசி அள்ளி போட்டிருக்கிறோம். அதுக்கு என்ன பதிலு? அப்ப இது எதுக்குன்னு கேட்டா எங்களுக்கு டயத்தை வேஸ்ட் பண்றதுக்காக சொல்றாங்கிறதா சொல்றேன். முதல்ல இந்த புக்குகளை கையில தந்தா அந்த குறிப்புகளை எடுத்து பார்த்து எந்த வரியில இருக்குன்னு எடுத்து காட்டுறோம். வாசிச்சு என்ன செய்யணும், இப்படி சொன்னாங்க, இந்த தப்பு அப்படிலாம் கிடையாது அப்படின்னு சொல்லி நீங்க அழகா உங்க மதுகப நிலை, அவங்களுடைய மதுகப நிலைநாட்டுறது அவங்களுடைய கடமை. ஒண்ணும் இல்லாம மதுகபுனா குப்பை பொய் என்று சொல்லி அவ்வளவு இந்த சீடிய சீடி சீடின்னு சொல்றாங்கல்ல அடிக்கடி, இந்த சீடியை ஒருத்தன் பார்த்தா கடுகளவுக்கு சந்தேகம் இல்லாத வகையில் விளங்குவான அப்படி அள்ளி போற அசிங்கத்தை அள்ளி போடுறோமே, Quran உக்கு மாற்றமானது அள்ளி போடுறோமே, Hadhees இல் உள்ளதை மறுத்திருக்கிறாங்கன்னு அள்ளி போடுறோமே, இதையெல்லாம் பார்த்தா என்ன ஆகும்னு நினைத்து கொண்டு அதுக்கு ஏதாவது நாலு பதில சொல்லி அதை சப்ப கட்டுற ஒரு கடமையாவது உங்களுக்கு இல்லையா? அல்ல கடைசியில வந்து மொத்தத்திலே மோசம் நூறு சதவீதம் டோட்டல் பயில் ஒத்துக்க போறீங்களா? அப்ப அப்படி அறிவிச்சுட்டு போங்க, இது மாதிரி அள்ளி எல்லாம் போடாதீங்க, அது தப்புதான் அது அப்படின்னு சொன்னால் பிரச்சனை தீர்ந்துருச்சு. அதனால ஒப்பந்தத்துல உள்ளபடி எதை நீங்க டிமாண்ட் பண்ணணுமே தவிர ஒப்பந்தத்துல இல்லாத நீங்க டிமாண்ட் பண்றதுக்காக வேண்டி நான் கேட்க முடியாது. இருந்தாலும் நாங்கள் இனிமேல் உள்ளதெல்லாம் அரபில வாசி சொல்லுங்கப்பான்னு இருக்கிறேன். அவங்க அதை நிலைநாட்டிக் கொண்டே இருக்கிறார்கள், அரபிலாம் வாசிட்டு இருக்கிறாங்க. இதுதான் அதுல உள்ள மேட்ரு. பாத்துக்கோங்க.
பாருங்க, அதாவது இந்த மதுஹபு குப்பைகள் எந்த அளவுக்கு இருக்கு. அந்த சட்டத்தை படிச்சு ஒருத்தன் கஞ்சா அடித்தான் என்றால், ஆலிம் சாக்க கொஞ்சம் கஞ்சா சாப்பிட்டாங்கன்னா நாளைக்கு அல்லாட்ட என்ன பதில் சொல்வார்கள்? அந்த சட்டத்தை படித்து ஒருவன் பிணத்தோடு உறவு கொண்டான் என்றால் நாளைக்கு அல்லாட்ட போய் என்ன பதில் சொல்வார்கள்? அந்த சட்டத்தை படித்து ஒருவன் இந்த கஞ்சா சாப்பிட்டது, உறவு கொள்றது, விரல நுழைக்கிறது, கட்டளை செஞ்சு நுழைக்கிறது சொல்லி எக்கச்சக்கம் எடுத்து வைத்தோம். இதையெல்லாம் ஒண்ணுமே முறிக்காது, ஹஜ்ஜை முறிக்காது என்று எழுதி வைத்திருக்கிறீர்கள். உங்கள் கித்தாபை படித்து நாளைக்கு அல்லாவிடம் சென்றால் அடுத்தவன் மனைவியோடு ஒரு விபச்சாரம் செய்துவிட்டு வந்து மாட்டிக்கிட்டேன்னு சொன்னா ஓன் பொண்டாட்டின்னு சொல்லு, கொஞ்சம் ஏன் பொண்டாட்டின்னு சொல்லு, உனக்கு தண்டனை கிடையாது அப்படி சொன்னால் தண்டனை கிடையாது எழுதி வைத்திருக்கின்றார்கள். இதை நடைமுறை மக்கள் நடைமுறைப்படுத்தினார்கள் என்றால் நாளைக்கு அல்லாவிடம் சென்று என்ன பதில் சொல்வார்கள்? எத்தனை கேள்வி அடிக்கிருக்கும், ஒரு கேள்விக்கும் பதில காணோம். ஏதோ ஒன்றங்க, அதாவது நாம் தவறு என்று ஒப்புக்கொண்ட ஒரு விஷயத்தை சொல்லிக் கொண்டு இவ்வளவு கேட்கிறீங்க, அள்ளி அள்ளி போட்டோமே, இதுக்கே பதில காணோம். திருட்டு விஷயத்தை பாருங்க. அல்லாஹ் சொல்கின்றான், திருடனையும் திருடியையும் கையை வெட்டுங்கள் என்று Quran ல இருக்கு. ஆனா துர்ருல் முக்தார்ல பாகம் ஆறு பக்கம் நூற்றி நாற்பத்தி நாலு என்ன தெரியுமா எழுதி வச்சிருக்காங்க? தஷாரக ஜமுன் வாசாப குல்லுன் வாசாப குல்லன் வதுர நிசாபின் குத்தியோ. ஒரு கூட்டம் ஒன்று சேர்ந்து எல்லோரும் திருடுகிறார்கள். அந்த திருடக்கூடிய பொருளுடைய அளவு எப்படி இருக்கு? கதுர நிசாபின், அதாவது இந்த அளவுக்கு திருடினால் கையை வெட்டும் சட்டம் இருக்குதான், சட்டம் இருக்கு. அப்ப அந்த அளவுக்கு அந்த அளவை அடைந்து விட்டால் அவருடைய கை என்ன செய்யப்படும்? வெட்டப்படும். வயின் அகதல் மாத பாதுகும், அவர்களில் சிலர் அந்த செல்வத்தை கொள்ளையடித்தாலும், ஒரு ஒன்பது பேர் சேர்றாங்க, நாலு பேர் கொள்ளையடிக்கிறாங்க, அஞ்சு பேர் கொள்ளையடிக்கல, அப்புறம் ஒன்பது பேருக்கு வெட்டும். ஏன்னா ஒன்பது பேர் சேர்ந்துட்டாங்களா இல்லையா? இஸ்தஹ்சானன் சத்தன் பாதில் பசாத், குழப்பத்துடைய வாசலை அடைக்க வேண்டும் என்ற நன்மையை நாடி இவ்வாறு செய்யப்படுகிறது. ஒன்பது பேர் போய் நாலு பேர் திருடி அஞ்சு பேர் கூட இருந்தாலும் ஒன்பது பேருக்கு வெட்டணும் அப்படின்னு சட்டம் சொல்லிட்டாங்க. அடுத்து சொல்றாங்க, வலவு ஃபீஹிம் சகீருன் அவ் மஜ்னூனுன் அவ் மஅசூஹுன் அவ் மஹரமுன் லம் யுக்த அஹதுன். அந்த ஒன்பது பேர் திருட போறாங்க. அந்த ஒன்பது பேர்ல ஒரு ஆள் சின்ன பையனா இருக்கான், எட்டு பேர் பெரிய ஆள் இருக்கான், ஒரு பையன் சின்ன பையன். அவ மஜ்னூனுன், அதாவது ஒரு ஆள் எட்டு பேர் நல்லா, ஒரு ஆள் பைத்தியக்காரன்.